வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டான onion dosai பண்ணலாம். மாவு இந்தளவுக்கு மீதி ஆயிடுச்சு. இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப லேசாகவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் மீடியமாக dosai ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே கடலெண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா தோசையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போது சுவையான onion dosai ready ஆகிடுச்சு. இதுக்கு வந்து காரசாரமான ஒரு தேங்காய் சட்னி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.